வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் 25ஆம் அதிகாரத்தில் ஆசரிப்பு கூடாரம் பற்றின இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்படுகின்றன. வசனம் 1 முதல் 9 வரை மக்கள் மனமுவந்து இந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு காணிக்கைகள் கொடுக்க வேண்டும் என்றும், வசனம் 10 முதல் 22 வரை உடன்படிக்கை பெட்டியை பற்றியும், 23 முதல் 30 வசனங்களில் சமூகத்து அப்ப மேஜை பற்றியும், 31 முதல் 40 வசனங்களில் குத்து விளக்கு பற்றியும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை சிறிது விரிவாக பார்ப்போம். மக்கள் மனமுவந்து பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இளநீல நூலும் இரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் ஆட்டுக்கடாத்தோல் சித்தீம் மரம் பரிமள வர்க்கங்கள் கோமேதக கற்கள் போன்ற இன்னும் பலவற்றை காணிக்கையாக கொடுக்க வேண்டும் என்றும் ஆண்டவர் காண்பித்த வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியே அதை செய்யுமாறும் கட்டளையிட்டார். உடன்படிக்கை பெட்டியை சித்தீம் மரத்தினால் செய்து அதை பசும் பொன்னினால் மூட வேண்டும். அதன் நீளம் 2.5 முழம், அகலம் 1.5 முழம், உயரம் 1.5 முழமுமாய் இருப்பதாக என்றும், அதற்கு 2 பக்கத்திலும் 2 வளையங்களாக 4 மூலைகளிலும் சித்தீம் மரத்தால் தண்டுகளை செய்து அவைகளையும் பொன் தகட்டால் மூடி அந்த தண்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்களில் இருக்கும் வளையங்களில் பாய்ச்ச வேண்டும் என்றும், சாட்சி பிரமாணத்தை அந்த பெட்டியில் வைக்க வேண்டும். பெட்டியின் மேல் 2.5 முழ நீளமும் 1.5 முழ அகலமுமாய் பசும் பொன்னினாலே கிருபாசனத்தை செய்து அவைகளின் 2 ஓரங்களில் பொன்னால் 2 கேருபீன்களை செய்து அதன் செட்டைகளை உயர விரித்து தங்கள் செட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகம் உள்ளவைகளுமாய் இருந்து கிருபாசனத்தை நோக்க வேண்டும் என்றும் கூறினார். கிருபாசனத்தின் மீதில் சாட்சி பெட்டியின் மேல் 2 கேருபீன்கள் மத்தியில் நான் உன்னை சந்திப்பேன் என்றும், இஸ்ரவேல் புத்திரருக்காக உனக்கு கற்பிக்கப் போகிறவைகளை எல்லாம் உன்னோடே சொல்லுவேன் என்றும் ஆண்டவர் கூறினார். சமூகத்து அப்ப மேஜை சித்தீம் மரத்தால் செய்து அதை பொன் தகட்டால் மூடி 4 பொன் வளையங்கள் செய்து அதை 4 மூலைகளில் தைக்க கடவாய். அதில் சித்தீம் மரத்தால் மேஜை சுமக்கும் தண்டுகள் செய்து அதையும் பொன் தகட்டால் மூடி அவைகளால் மேஜையை சுமக்க வேண்டும் என்றும், மேஜையின் மேல் நித்தமும் என் சந்நிதியில் சமூகத்து அப்பங்களை வைக்க கடவாய் போன்ற கட்டளைகளையும் தேவன் கூறினார். மேலும் 6 கிளைகள் கொண்ட ஒரு குத்து விளக்கை உண்டாக்க வேண்டும். அதன் பழங்களும் கிளைகளும் சாம்பல் பாத்திரங்களும் பசும் பொன்னினால் செய்ய வேண்டும். மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாய் இருக்கவும் கட்டளையிட்டார். இந்த அதிகாரத்தில் 3 அழகான பாடங்களை படிக்கின்றோம். முதலாவது, தேவன் மனமுவந்த காணிக்கைகளை கொடுக்க சொல்கிறார். யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. நம்முடைய தியாகமுள்ள மனமும் கொடுக்கும் குணமும் பெருக வேண்டும். தேவனுடைய காரியங்களில் நம் பங்கும் பாகமும் உள்ளது என்பதை இந்த ஆசரிப்பு கூடார தேவைகளை வைத்து அறிந்து கொள்ளலாம். இரண்டாவது, இந்த ஆசரிப்பு கூடாரம் பரிசுத்த ஸ்தலம் என்றும் அழைக்கப்படும். பரிசுத்தம் என்றால் பிரித்தெடுக்கப்படுதல் என்று அர்த்தமாகும். இதில் பயன்படுத்தப்பட்ட ஒவ்வொரு பொருளும் பிரத்யேகமாக ஆசரிப்பு கூடாரத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவை. அது வெளியே வேற யாரும் எதற்காகவும் பயன்படுத்தக்கூடாது. ஆம், நாமும் கூட தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். தேவனுக்குரிய நாம் உலக காரியங்களை தவிர்ப்போம். மூன்றாவதாக, அண்ட சராசரத்தையும் அகிலத்தையும் படைத்த ஆண்டவர் ஏதோ தூரத்தில் நின்று வேடிக்கை பார்ப்பவர் அல்ல. நம் மத்தியில் வாசம் செய்து நம் தேவைகளை நிறைவேற்றி நம்மை கண்ணோக்கி பார்க்கும் அன்பு தேவன் என்பதை இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். ஆம், பரலோக ஆசரிப்பு கூடாரத்தை மாதிரியாக வைத்தே பூலோக ஆசரிப்பு கூடாரம் கட்டப்பட்டது. இதை பற்றின சுவாரஸ்யமான கருத்துக்களை பின்வரும் அதிகாரங்களில் பார்ப்போம்.